Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம all in one Nandhini channel சார்பாக உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/8/2024 இன்றைக்கி இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்ச லட்சமாக பணம் வரது உறுதிங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இன்றைக்கி நீங்கள் இரவுக்குள்ளே இந்த துவரப்பருப்பில் இதை மறைச்சி வைக்கணுங்க. அது என்னங்கிறதான் பார்க்க போகிறோம். அன்னையோட அருள் பரிபூரணமாக எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம் இந்த பதிவை ஆரம்பிக்கலாங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே துவரம் பருப்பில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை நீங்கள் மறைச்சி வச்சாலே போதுங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்கள் செய்யணுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வருங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு வாங்கணுங்கிற உங்களுடைய ஆசையும் கனவும் இதன் மூலியமாக உங்களுக்கு நிறைவேறுங்க. நிச்சயமாக நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போகிறேங்க. முதல் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நினைச்ச காரியம் உடனடியாக நிறைவேறதுக்கு, அதாவது நம்முடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறதுக்கு இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானுக்குரிய ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பாடல் வரிகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இரண்டாவது பரிகாரம், பணத்தை வசியம் செய்யக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்கும் சொந்த வீடு அமையறதுக்கும் துவரம்பருப்பில் மறைச்சி வைக்க வேண்டிய ஒரு பொருளை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டு பரிகாரங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நமக்கு செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு உகந்த நாளுங்க. இந்த அங்காரகனோட அதிதேவதை தாங்க முருகப்பெருமான். அங்காரகனோட பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் உங்களுக்கு அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் கடங்கிற பேச்சே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு வாங்கணுங்கிற நம்மளுடைய கனவும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிஜமாகுங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. இந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 9ங்க. அடுத்ததாக இன்னைக்கு தேதி 27. இதில் இருக்கக்கூடிய ரெண்டையுமே ஏழையுமே நீங்கள் கூட்டணைங்க அப்படின்னு, அதாவது சேர்க்கும்போது நமக்கு 9 அப்படிங்கக்கூடிய நம்பர் வரும். இன்னைக்கு நமக்கு காலையில் 7:31 மேலே நவமி திதி ஆரம்பமாகுது. பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 9வது திதி தாங்க இந்த நவமி திதி. அந்த வகையில் 9 9 9 அப்படிங்கிற இந்த சேர்க்கை 9வது திதி தான். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த 9ங்கிற நம்பர்னால் ஆஃபர், அட்ராக்ஷன் இதெல்லாம் படி நமக்கு ஒரு முழுமையாக குறிக்குதுங்க. நவ கிரகங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9ங்கிற கணக்கு தான் நமக்கு வருது. அதே மாதிரி நவ கிரகங்கள் அங்கேயும் நமக்கு 9 அப்படிங்கிற கணக்கு தான் வருது. அந்த எண்ணிக்கை தான் வருது. இந்த 9ங்கிற நம்பரோட சிறப்பை சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக நமக்கு பத்தாதுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு நம்பர் தான் இந்த 9 அப்படிங்கிறது. இந்த 9 சரி, இப்போ இன்னைக்கு நமக்கு 9 9 9ங்கிற சேர்க்கை இருக்குது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறதற்கு முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை, முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த அந்த பாடல் வரிகள், அதாவது தமிழ் பாடல் வரிகள் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கிறவங்க இதை செய்யுங்க. அந்த சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது சில பேர் நினச்சிக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாங்க. இது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தால் செய்ய வேண்டாம். இன்றைக்கி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களே, இந்த வழிபாட்டை செய்ய வேண்டாம். இப்போ இந்த வழிபாட்டை செய்யுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நைட்டு 8 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய இடைப்பட்ட இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பாடல் வரிகளை நீங்கள் கோவிலில், அதாவது முருகன் கோவிலில் உட்காந்துக்கிட்டும் இந்த பாடலை தாராளமாக சொல்லலாங்க. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் எப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்யக்கூடியது போல் உங்கள் பூஜை அறையில் உட்காந்து எப்பயும் போல் ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் எப்பயும் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சுக்கோங்க. பலகையையோ சேரையோ போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. முதல்ல உங்கள் குலதெய்வம் தெய்வத்துக்கிட்டையும், அதாவது கண்டிப்பாக குலதெய்வத்துக்கிட்டையும், அடுத்ததாக முருகப்பெருமான்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, இப்படி உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை நிறைவேறதற்கு முருகப்பெருமானோட மனதார வேண்டிக்கோங்க. கிடைக்கிறதுக்கு மனசு உருகி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போது நான் சொல்லக்கூடிய, அதாவது ஸ்க்ரீனில் தெரியிறக்கூடிய பாடல் வரிகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரி 9 முறை நீங்கள் சொல்லுங்கள். அந்த பாடல் வரிகள் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், தெரியுங்க, நானும் சொல்லி காமிக்கிறேன். வேலவா வேலவா வேல்முருகா வா வா, வேல்முருகா வா வா, வேல்முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வேலவா வேலவா வேல்முருகா வா வா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா தேவா, சரவணா சண்முகா முருகா முருகா, வேலவா வேலவா வேல்முருகா வா வா. இந்த பாடல் வரிகளை உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருந்தாலும் தமிழில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக எல்லாராலையும் சொல்ல முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 தடவை நீங்கள் இந்த பாடலை நீங்கள் வந்து சொல்லிட்டாவே உங்கள் மனசில் பதிஞ்சிரும். 9 முறை நீங்கள் சொல்லும்போது இந்த வரிகளை முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்கிறதுனால இதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசுருக பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்கள் வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிரார்த்தனை வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வழியை அந்த முருகப்பெருமானே நேரில் உங்களுக்கு காமிப்பாருன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பாடல் வரிகள் தாங்க இது. சரி, அடுத்ததாக சொந்த வீடு கட்டுறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்குமான இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய அந்த தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த இரண்டாவது பரிகாரத்தை இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த இரண்டாவது பரிகாரத்தை யார் வேணாலுமே செய்யலாங்க. அதாவது ஆண்கள் பெண்கள் இப்படி யார் வேணாலும் செய்யலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தால் கூட நீங்கள் செய்யலாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாதது அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிற இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் குறை நேரம், அதாவது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தில் ஏதாவது ஒரு டைமில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த இரண்டு, அதாவது 2 2 அப்படின்னு தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலுமே நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பிரியாணி இலையில் எழுதுறதுக்கு பேனா, ஸ்கெட்ச் பென் மார்க்கர் இருக்குது இல்லைங்களா, இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படுங்க. இதில் நீங்கள் ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாம் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்கள் முகம், கை, கால்களை எல்லாமே நல்லா கழுவிட்டு வந்து உங்கள் மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. இதுக்கு அப்புறம் உங்கள் குலதெய்வத்திட்டையும் அந்த முருகப்பெருமான்கிட்டையும் மனசார நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்த அளவுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டுறதுக்காக நீங்கள் செய்யலாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால சொந்த வீடு கட்ட முடியாமல் பாதியிலேயே நின்று போயிருக்கும். இன்னும் வந்து சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணிட்டு அது கிடைக்காம வெயிட் பண்ணிட்டும் இருப்பாங்க, அதுக்காக கஷ்டப்பட்டுட்டும் இருப்பாங்க. அடுத்ததாக இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இப்போ முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இலையில இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி இந்த பிரியாணி இலையில் அந்த ரெட் கலர் பேனால் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா 999 அப்படிங்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த 999 அப்படின்றதுக்கு கீழே நீங்கள் வந்து பணம் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா சொல்லி அந்த மாதிரி எழுதிக்கோங்க. கடன் அப்படிங்கக்கூடிய நீங்கள் வந்து வார்த்தையை இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுத வேண்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டுறதுக்கு லோன் வேணும், எனக்கு சொந்த வீடு கட்டி பாதியிலே நிற்குது, நிலம் வந்து வீடு விற்க மாட்டேங்குது சொல்கிறவங்களும் சொந்த வீடு அப்படின்னு நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இல்லைன்னா நிலம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் எழுதிக்கோங்க, நிறைய எழுத வேணாம். இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்கள் வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி நினச்சி பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து கடன் கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் பணத்தை கொண்டு போய் கொடுக்குற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட கனவு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கட்டி முடிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். இதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலையை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் இப்போ வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய துவரம் பருப்பு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த டப்பாக்குள்ளே வந்து யாருக்குமே தெரியாமல் மறைச்சி வச்சுருங்க. யாருக்கும் தெரியாமன்னு நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியலாம், தப்பு கிடையாது. அதுவே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை தவிர மற்றவங்க, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்க யாருக்குமே, அதாவது ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த துவரம் பருப்பில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலை தெரியக்கூடாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணலாம். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யார்கிட்டேயுமே வந்து சொல்லாதீங்க. அதே மாதிரி பிரியாணி இலை மறைச்சி வச்சிருக்கிறதும் மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரிய வேண்டாம். இப்படி அந்த பிரியாணி இலையை நீங்கள் துவரம் பருப்பு டப்பாவில் நீங்கள் வைக்கும்போது முருகப்பெருமானை நினச்சி உங்கள் மனசுக்குள்ளே பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வைங்க. அடுத்ததாக இந்த பிரியாணி இலையை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரியாணி இலையை ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு மாதம் கழித்து இந்த பிரியாணி இலையை எடுத்து ஒன்று நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லையா நீங்கள் இந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாம்பலை ஊதி விட்டுருங்க. இதை ஒரு மாதத்துக்குள்ளேயே நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேறதுக்கான அந்த வழிமுறைகள் அப்படிங்கிறது முருகப்பெருமான் உங்கள் கண்ணில் காமிப்பார். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதை கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றொரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.